Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜனவரி மாத பலன். 2025ல முதல் மாசம் ஜனவரி மாசம் தாங்க. இந்த மாசத்துல எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, ஜனவரி பிறந்தா நமக்கு வழி பிறக்காதா, இந்த புத்தாண்டு நல்லா இருக்காதா அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு இருக்கும். அம்மன் அருள் டிவியில புத்தாண்டு பலன் கொடுத்திருந்தேன், நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி, நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதக குடும்ப ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சிந்தனை நல்லபடியா போகணும், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கணும், ஏதோ ஒரு துன்பம் உங்களுக்கு விலகணும். அதான் எங்களுடைய எண்ணமே. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் அம்மன் கிட்ட சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ரொம்ப சிறப்பு. இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, இப்ப ஜனவரி மாசம் பேசுறோமா, இப்ப இந்த மாசத்துல எந்த கிரகம் எந்த எத்தனாவது திசை நடத்து, எத்தனாவது இடத்துல புத்தி நடத்து பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலன் வரும். இந்த மாசத்துல மூணே விசேஷம் தாங்க. அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பண்டிகை இந்த மாசத்துலதான் வரும். ஜனவரி மாசத்துலதான் 16, 17க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொங்கல் திருநாள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தை அமாவாசை, மெயினான அமாவாசை இந்த மாசத்துல தான் வரும். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமே, வேற எந்த ஒரு விஷயம் இல்லை. தமிழனா பிறந்தா அனைவருக்குமே இந்த தமிழன் திருவிழா உள்ள மாதம் இந்த ஜனவரி மாதம் தான். தமிழனுக்கு உள்ள திருவிழான்னு சொல்லுவாங்க தை பொங்கலுங்கிறது. அது இந்த மாசத்துல மட்டும்தான் வரும். அனைவருமே இந்த பண்டிகையை விழாம கொண்டாடுங்க. இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பவர்கள், பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசி எதுனா இந்த கும்பராசி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி.
அந்த ராசியோட குணம் அப்படி கும்பராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு அறிவாற்றல் உள்ள ராசி எதுன்னா அந்த கும்பராசி தான் சொல்லணும். நல்ல அறிவான சிந்தனை, நல்லா அனுசரிச்சு போற குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே இந்த கும்பராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா பார்க்கலாம். ஆனா ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்துல பின்வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. அந்த முடிவை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. அந்த கும்பராசியுடைய குணம் அப்படிப்பட்ட குணம் கும்பராசிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்மானம் தன்னம்பிக்கை விடாத ஒரே ராசி கும்பராசி. லாபகரமான ராசி இந்த கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டுல முதல் மாதம் 2025 ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போற, இதை பத்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கிரகமைப்பை பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் அதாவது சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இரண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகா ராசியில. 11ஆம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது தனுசு ராசியில. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பெயர்ச்சியாகி 12ஆம் பாவத்துக்கு வர்றார். புதன் 24ஆம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி ஒரு சில தினத்துக்கு அப்புறம் வர்றாரு. 24ஆம் தேதிக்கு அப்புறம் 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு செவ்வாய் வர்றாரு. என்னைய பொறுத்தவரை கும்பராசிக்கு சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருப்பது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன சொல்வேன்? சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருப்பதால் உங்களுக்கு நிறைய நல்ல யோகங்கள் வருது. நான்காம் வீட்டதிபதி பாக்யாதிபதி சேர்ந்துட்டாவே சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகம். கும்பத்துக்கு பாருங்க, சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகம் தான். இங்க கெடுக்கக்கூடிய கிரகம் இங்க கிடையவே கிடையாது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி எல்லா பிரச்சனைக்குமே எட்டு காடு போட போறீங்கன்னு அர்த்தம் இப்ப. ஏன்னா ஜென்ம சனி யாருக்கு என்ன பண்ணிருக்கும், ஒரு சில பேர் ஜாதகத்துல, யார் ஜாதகத்துல சனி பகவான் சரி இல்லாதவர்கள் மட்டுமே கேட்டு பாருங்க. இப்ப ஒரு 3 மாசமா சனி வக்ரமானாரா, நிறைய பேருக்கு வேலை பறி போயிருச்சுங்கிற கம்ப்ளைண்ட் உண்டு கும்பத்துல. வேலை மாற்றம், வேலை உத்தியோகத்துல கலகங்கள், பிரச்சனைகள், எனக்கு வேலை சரியா இல்லை, நான் மாறிட்டேன், ஒரு 4 மாசமா சும்மா தான் இருக்கேன், வீட்டுலதான் இருக்கிறேன் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர் கும்பராசிக்காரா சொல்லுவாங்க. அடுத்து வருமான பொருளாதாரம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இருந்திருக்காது. வருமான தடைகள், குடும்பத்துல பிரச்சனை, பேச்சால பிரச்சனை, இல்ல பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியல, ஒரு இடத்துல காசை போட்டுட்டே அந்த காசு இப்ப வரல எனக்கு, பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் சரியா அமையல. படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை கொடுக்குது. நான் ஏதாச்சும் ஒரு ஆசை வச்சு ஒரு காரியத்துல இறங்குறேன், அந்த ஆசை எனக்கு நிறைவேறல, எல்லாமே தாமதமாகுது. குடும்பத்துல நிறைய செலவா இருக்குது, ஒரு மந்தமான தன்மை. படிப்பு கல்வி ஒரு சரியான ஒரு அனுமதி அமையல, ஒரு சோம்பேறியாவே நான் இருக்கிறேன். என்ன சொல்லுவாங்க, நான் ஒரு சோம்பேறியாகவே இருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு காரியமே சரியா சக்சஸ் பண்ண முடியல, எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு மந்தமான தன்மையை கொடுக்குது. இது யாருக்குன்னா ஜாதகத்துல யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாதவருக்கு மட்டும்தான். இது எல்லாத்துக்கும் இல்ல, இது ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுக்கும். யாருக்கெல்லாம் அந்த சனி பகவான் இப்ப சேர்ந்திருந்தாரோ சில பேர் கேட்டு பாருங்க, இந்த 4 மாசத்துல பயங்கரமான டாப்பான பொசிஷன் போயிருப்பாங்க. ஏன்னா எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்ததே கும்பராசிக்காரங்க, அதனால சொல்றேன். இனிமேல் இந்த ஜனவரி ஆரம்பம் சூப்பரான ஒரு யோகம் உங்களுக்கு, அற்புதமான ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு தடையும் நான் ஜனவரி மாசத்துல சொல்ல மாட்டேன். நிறைய கெட்ட பலன் உங்களுக்கு வராது என்னைய பொறுத்தவரை. நிறைய நல்ல பலன் தான் இந்த ஜனவரி மாசத்துல ஒரு அற்புதமா உங்களுக்கு இருக்கு, பாத்துக்குங்க. இது நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துரும். நான் சொன்னல, வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னு, கையில பணமே இல்லை, ரொம்ப தங்கவே மாட்டது, நிறைய கஷ்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னீங்க, இனிமே பட மாட்டீங்க. ஏன்னா சுக்கிரன் குரு நல்லா பாருங்க, வீடு கொடுத்த சுக்கிர பகவான் குருவுடைய வீட்டில தான் குரு, சுக்கிரனுடைய வீட்டுல தான் குரு உட்காந்துருக்காரு. ஆனா சனி பகவான் வீட்டுல பாருங்க சுக்கிர பகவான் உட்காந்துருக்காரு. அப்ப கண்டிப்பா வருமானம் எப்போதுமே குறையாது. பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும், எந்த ஒரு தடையும் இருக்காது. சுக்கிரன் வந்தா திடீர் திடீர்னு ராஜயோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். திடீர் திடீர்னு எப்ப ஒருத்தட்ட பணமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சுத்திர எனக்கு எந்த இன்கம் என்கிட்ட இல்லைன்னா கண்டிப்பா சுக்கிரன் வர்றாருன்னா கண்டிப்பா கொடுக்க போறாரு அர்த்தம். சுகபோகமா கொடுத்துட்டு போயிடுவாரு. இதுதான் சுக்கிர பகவானுடைய வேலையே. இப்ப வருமான இன்கம் குறையில்லாம தாமதம் இல்லாம நிறையவே கிடைக்கக்கூடிய அமைப்பு என்னை பொறுத்தவரை கிடைக்கும். இது சூப்பரான ஒரு டைமை அழகா அமைச்சு கொடுக்கிறார். வருமான இன்கம் தடை இல்லாம கிடைக்குங்கிற அமைப்பு வருது குடும்ப ரீதியில நான் சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போகக்கூடிய யோகங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப இடம் வாங்கி வீடு கட்டுறதுன்னா பாருங்க, நிறைய இடம் வாங்கி வீடு கட்டுவாங்க. சொந்தமா இட பூமியில உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே நிறைய பேருக்கு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு நான் சொல்லுவேன். முடிவுக்கு வந்துரும். எவ்வளவு பெரிய வழக்கா இருக்கட்டுமே, ஏன் அவ்வளவுக்கு முடிவுக்கு வந்துரும்? நல்லா பாருங்க, சுக்கிரவனை எங்க பாக்குற? சனியும் சுக்கிரன் சேர்ந்து சூரியனுடைய வீட்டை பாக்குதா? இப்ப சூரியன் ஜனவரி மாசம் 14ஆம் தேதி மட்டும் 11ஆம் பாதத்துல இருக்காரா, கண்டிப்பா அந்த பிரச்சனை முடிவு வருவாங்க. சூரியன் எங்கே பாக்குறாரு? டாக்குமெண்ட் எடுத்து காலபுருஷனுக்கு 3வது வீட்டை, கும்பராசிக்கு 5வது வீட்டை பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா அந்த இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரணும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்துருவாரு. இப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் என்னை பொறுத்தவரை கும்பராசிக்கு சூப்பரா இருக்கு டைம். உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். இப்ப நல்ல ஒரு எதிர்காலம் என்னை பொறுத்தவரை வரும்.
லாப வருமான இன்கம் சந்தோஷம் குறையாது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும். இப்ப இடம் வாங்கி வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே நடக்கும். மீன பேர் நிறைய பேர் காதல் திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். திருமணம் பண்ணாத அனைவருக்குமே திருமணங்கள் கைகூடி வரக்கூடிய அமைப்பு என்னைய பொறுத்தவரை கும்பராசிக்கு சூப்பரா பர்ஃபெக்டா இருக்குது பாருங்க. ஜனவரி 15க்கு அப்புறம் நிறைய 16 15க்கு அப்புறம் நிறைய பேர் திருமணத்தை பண்ணி முடிப்பாங்க. அதுக்கான அனுகூலம் உண்டு. திருமண பேச்சு பேசுவாங்க. இப்ப நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பிப்ரவரி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் திருமணம் முடிஞ்சிடும். என்னை பொறுத்த ஜனவரி 15 பேசி முடிப்பாங்க. பிப்ரவரி 15ல சூரிய பகவான் உங்க ராசிக்கு வரும்போது இங்க திருமணம் முடிஞ்சிடும். அப்ப திருமணத்துல யோகங்கள் இருக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க தைரியமாக வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. மாணவ மாணவி சொல்றேன், அரசாங்க வேலை நிறைய பேருக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு உண்டு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். கும்பராசியை பொறுத்தவரை அரசாங்க வேலைக்கு நல்ல ஒரு அனுகூலமா சாதகமா வரக்கூடிய டைமிங் ஆரம்பிச்சிருச்சு. அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அரசாங்க வேலைக்கு சொல்றேங்க, நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அந்த ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனை இருந்தாலும் சரி சரியாகும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும் என்னைய பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கலன்னு சொல்றாங்க. இதெல்லாம் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சாதகமா வரக்கூடிய அமைப்பு. நிரந்தரமா வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை. வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு சரியான ஒரு வேலை கிடைக்கல, ஒரு மந்தமான தன்மையை பார்க்க சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டே இருக்கீங்களே வெளிநாட்டை உள்ளவங்க, கண்டிப்பா நீ ஃபீல் பண்ணாதீங்க. இனிமே நல்ல ஒரு வேலை, உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், அனுகூலமான வேலை கண்டிப்பா வரணும். உங்களுக்கு கீழே வேலை பார்த்தவங்களும் ப்ரொமோஷன் வாங்கி போயிட்டாங்க, ஆனா நீங்க என்ன ப்ரொமோஷன் வாங்க முடியல, நல்ல ஒரு வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல சொல்லி ரொம்ப பேர் வருத்தப்பட்டவங்க யாருன்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க. இப்போ ஒரு நல்ல வேலை, உத்தியோகத்துல ப்ரொமோஷனான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, நல்ல ஒரு வெற்றியான வேலை உங்க பக்கம் தேடி வருது, பார்த்துக்குங்க. என்னைய பொறுத்தவரை கும்பராசிக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன் வேலை, அனுகூலமான வேலை உங்க பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நிறைய வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்காரு என்னைய பொறுத்தவரை. அப்ப நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு எந்த ஒரு பிரச்சனை சொல்ல முடியாது. எங்கே வேணா நீங்க போய் லோன் கேளுங்களேன், லோன் உடனே சாங்ஷன் ஆகும். என்னைய பொறுத்தவரை கடன் உதவி எங்கே கேட்டாலும் சரி லோன் உடனே சாங்ஷன் ஆகி வரக்கூடிய அமைப்பு கும்பராசிக்கு சூப்பரா இருக்கு. எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இது எல்லாம் ஒரு முடிவு கட்டிடுவீங்க இப்ப இந்த காலகட்டம் பார்த்துங்க. ஏன் சுக்கிரன் வந்தனால நீங்க சுகபோகமா இருக்கணும். காரு பங்களா அது நல்ல ஒரு வசதியா இருக்கணும். இப்ப நான் வண்டியை மாத்திரேன், வாகனம் மாத்திரம் கண்டிப்பா மாத்திக்கலாம். என்ன கும்பராசிக்காரங்க ஜாதகத்தை தசாபுத்தி மட்டும் பாத்துங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க. நிறைய பேருக்கு பாருங்க, கமிஷன் ஏஜென்சி பிசினஸ், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், லாபங்கள் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சியாகி 5ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா என் தொழில் நல்லா இன்க்ரீஸ் ஆயிரும். 5ஆம் இடத்துல 11ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப தொழிலால ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். கொஞ்சம் தொழில் மட்டும் தான் கொஞ்சம் சரிவு, ரொம்ப சரிவா பார்க்கக்கூடிய ஒரே நபர்கள் யாருன்னா கண்டிப்பா கும்பராசிக்காரங்க தான். இனிமே கொஞ்சம் சேஞ்ச் கிடைக்கும். இரும்புத்துறை, நெருப்பு சம்பந்தத்துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்னா பாருங்க சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, கெமிக்கல் சார்ந்த ஃபீல்டுகள் இதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. மெயினா மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய கும்பராசி நிறைய படிப்பீங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு.
விளையாட்டு துறையா பாருங்க, ஸ்போர்ட்ஸ்ல என்ன சூப்பரா இருக்கும். அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் நிறைய இருக்கிறாங்களா ஜாதகத்தை, எனக்கு லாட்ரி யோகம் கிடைக்குமா? கண்டிப்பா 100க்கு 100% யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு தனியாக பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரிய குணம் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். எப்படி இருப்பாங்க? தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரிய குணம் இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரே நட்சத்திரம் எதுனா அவிட்ட நட்சத்திரம் தான். குடும்பத்து மட்டும் நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க, எடுக்க முயற்சி விட மாட்டாங்க. எப்போதும் தொழில் நம்ம சொந்த காலம் நிற்கிற எண்ணங்கள் இருக்கும். இவங்களுக்கு நிறைய உடல் ரீதியா ஒரு மன ரீதியா ஒரு குழப்பம் நிறைய இருந்துச்சுங்க. ஒரு 2 மாசமா பாருங்க, ஒரு குழப்பத்திலே ஒரு மனக்குழப்பத்திலே ஒரு சரியான ஒரு சிந்தனை இல்லாத ஒரு தன்மைக்கு தள்ளப்பட்டவங்க யாருன்னா அந்த அவிட்டத்துல பிறந்தவங்க தான். கரெக்டா திங்க் பண்ண முடியல, ஒரு மைண்ட் எடுத்து ஒரு வேலையில இறங்க முடியல, தொழில் சரியா இல்லை, வேலை சரியில்லை, உத்தியோகம் சரியில்லை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை தள்ளப்பட்டாங்க. இனிமே நல்லா இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு டைம் வருது. அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம், திருமண பேச்சுகள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்கும். எந்த ஒரு தடையும் என்னை பொறுத்தவரை அவிட்டதுக்கு கிடையாது. இனிமேதான் உங்களோட லைஃப் 21ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க லைஃபே மாறும், பாத்துக்கோங்க. நிறைய எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, உடல் பிரச்சனை எல்லாமே பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. என்னை பொறுத்தவரை அவிட்டத்துல பிறந்தவங்க டைமிங் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சதயனத்துல பிறந்தவங்க எப்போதுமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. உங்களுடைய குணம் எல்லாமே பிரம்மாண்டமா நம்ம சாதிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும். இனிமேதாங்க உங்களுக்கு நல்ல டைமே ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கு, சூப்பரா இருக்காரு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், இந்த கூட்டுத்தொழில் மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. மற்றபடி எல்லாமே டைம் சூப்பரா இருக்கு. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த புரட்டாசியில பிறந்தவங்க எதுவுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க குடும்பத்துல நிறைய குடும்பத்தை எடுத்து பொறுப்பை எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஒரு ஃபுல்லா உழைப்பு போடக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த புரட்டாசியில பிறந்தவங்க தான். 3ஆம் மாதத்து வரை பிறந்தவங்க பாருங்க, இனிமே லைஃப் நல்லா இருக்கும். வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, லாபத்தை பாக்குறது, இன்கம் சார்ந்த விஷயம் பாக்குறது, எடுக்கக்கூடிய முயற்சியா வெற்றி வருது, எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. இந்த புரட்டாசியில பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரத்தை பாருங்க. ஆனா வீட்டுல ஒரு சுபகாரியம் பண்ணுவீங்க. ஏதாச்சும் ஒரு மாற்றம் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வரணுங்கிற அமைப்பு கண்டிப்பா உண்டு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.